Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
ఎందుకు నేనే నేనేం చేశాను?
பெண் கிராம வருவாய் அதிகாரியின் வீட்டின் படுக்கை அறையில் புகுந்து ஆடைகளை களைந்து நிர்வாணமாக நின்று கொண்டு ஆசைக்கு இணங்க வற்புறுத்தியதால் பெண்ணின் தாய் மற்றும் உறவினர்கள் சுற்றி வளைத்து தாக்கிய காட்சிகள்தான் இவை.
ఎందుకు నేనేం చేశాను?
ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டம் சூலூர்பேட்டை மண்டலம் வாக்காடு தாசில்தாராக பணிபுரிந்தவர் ராமையா. இதற்கு முன்பு பெல்லக்கூர் தாசில்தாராக பணிபுரிந்த போது அங்கு கிராம வருவாய் அதிகாரியாக பணிபுரியும் பெண் மீது அவருக்கு பாலியல் இச்சை ஏற்பட்டது. இதனால் பெண் விஆர்ஓவை பல முறை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய குற்றச்சாட்டில் ராமையா வாக்காடுக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் அந்த பெண் விஆர்ஓவின் செல்போனிற்கு ஆபாச மெசேஜ் அனுப்பி நிர்வாண அழைப்புகள் செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த நிலையில், நான் உன் வீட்டுக்கு வந்தா சிக்கன் சமைப்பியா, நான் கேட்டதை தருவியா என்றெல்லாம் செல்போனில் மெசேஜ் அனுப்பியது மட்டுமல்லாமல் அன்று இரவு கெட்ட எண்ணத்துடன் அந்த பெண் விஆர்ஓ வீட்டிற்கு சென்றார் ராமையா. நேராக வீட்டின் படுக்கையறைக்கு சென்று தனது ஆடைகளை களைந்து நிர்வாணமாக நின்று கொண்டு பெண் விஆர்ஓவை தன்னிடம் வருமாறு அழைத்துள்ளார். தாசில்தார் வீட்டிற்கு வருவார் என்பதை அந்த பெண் விஆர்ஓ தனது தாயிடம் முன்கூட்டியே கூறி அவர்களையும் தயார் நிலையில் வைத்திருந்தார். இதனால் தாசில்தார் ராமையா அறைக்குள் வந்து ஆடைகளை கழற்றிய போது அவர் தனது தாயை உதவிக்கு அழைத்தார். அடுத்த நொடி ஆவேசமாய் அறைக்குள் நுழைந்த விஆர்ஓவின் தாய் ஆடையின்றி நின்ற தாசில்தார் ராமையாவை துடைப்பம் உள்ளிட்ட கையில் கிடைத்த பொருட்களால் சரமாரியாக தாக்கினார். பெரிய கருவாடு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து வந்த பெருச்சாளி பொறியில் சிக்கியது போல தாசில்தாருக்கு விழுந்த அடிகள் ஒவ்வொன்றும் அவரை அலற விட்டது.
ఆ ఇల్లు రమ్మంటే కావాలని చూసుకో. ఆ ఇల్లు
அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக ஆடைகளை அணிந்து கொண்டு தப்பி ஓட முயன்றார். ஆனாலும் பெண் விஆர்ஓவின் தாயார் மற்றும் அங்கு இருந்தவர்கள் அவரை வீட்டுக்குள்ளேயே விரட்டி விரட்டி தாக்கினர்.
ఆ ఇల్లు రమ్మంటే కావాలని చూసుకో.
చెప్పేది అనేది.
ఆ?
தாசில்தார் ராமையா தான் பெல்லக்கூரில் பணியாற்றிய போதே தனக்கும் அந்த பெண் விஆர்ஓவிற்கும் திருமணம் கடந்த உறவு இருந்ததாகவும் அதனால்தான் அவருடைய வீட்டிற்கு சென்றதாகவும் அவர் இப்படி திருப்பிக் கொள்வார் என்று நினைக்கவில்லை என்றும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அவரை பணியிடை நீக்கம் செய்த திருப்பதி மாவட்ட ஆட்சியர் விசாரணை அதிகாரி ஒருவரை நியமித்து இந்த விவகாரத்தில் நடைபெற்ற சம்பவங்கள் பற்றி